அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 42. தன்னிகர் இல்லா சித்தெல்லாம் வல்லவன் வட திசை சைலமெனும் ஒரு வில்லவன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த பாடலுக்கு ஒரு அருமையான உரை விளக்கம். தன்னிகர் இல்லா சித்தெல்லாம் வல்லவன், சாதாரண மனித தரத்தால் செய்ய கரிய பெரிய செயல்களை ஓரளவு திருவருள் வல்லபத்தால் புரிய முடியும் என்பதை நாம் அறிந்துள்ளோம். ஆனால் இந்த அளப்பரிய பெரிய பிரபஞ்சத்தை தோற்றி வைத்து எவ்வளவோ பொருள்களையும் உயிர்களையும் பெரும் தேவர்களையும் சித்தர்களையும் தோற்றி வைத்து அவர்களுக்கு அவைக்கும் வேண்டுவதெல்லாம் காலத்தே வழங்கி விளங்கச் செய்து கொண்டும் உள்ள அருட்பெரும் பதியை சித்தர்கோன், சித்தர்நாதன், மகா சித்தன் என்று சொன்னால் கூட போதாது. கடவுள் பெரும் செயல் ஒவ்வொன்றும் தனக்குத்தானே ஒப்புவது அன்றி வேறு எதனையும் ஒப்பிட்டு கோர முடியாது. அவற்றை தன்னிகரில் சித்து எனப்பட்டு உள்ளது. இத்தொடரை தன் நிகரில் சித்தெல்லாம் வல்லவன் என்று கொண்டால் தன்னை போன்ற எல்லாம் வல்ல சித்தன் என்று பொருளாக கூடும். அவனை போன்று பிரிதொரு எவரும் இல்லை என்பது சொல்ல வேண்டியது இல்லை. அவரே தனி தலைமை பதி என்றும் உலகம் அறியும். இப்படி ஒப்பற்ற சித்துகள் செய்யும் பெரும் சித்தனாய் இருந்தும் இவ்வுலகில் எண்ணற்ற மக்களை தோற்றி வைத்து பல வகையிலும் துன்புற்று அழிவு செய்தல் ஏனோ? தோற்றுவிக்காமலே இருந்திருக்கலாம், அல்லது துன்பம் உண்டாக்காது தன் பெரும் சக்தியால் தடை செய்திருக்கலாம். அப்படியும் செய்யவில்லை. துன்பத்தில் பேராபத்தை பட்டு வருந்தி கொண்டு இருக்கும் போதாது கருணையோடு அபயங்களை தன் பெரும் சித்தி செயலாலோ வேறு தந்திர முறையாலோ நீக்கி இன்புறச் செய்யலாம். இப்படி எதுவும் செய்யாது கருணை அற்றவர் போல், ஒன்றும் அறியாதவர் போல், செயல்திறன் அற்றவர் போல், கொஞ்சம் ஆறுதலும் அளிக்க கூடாத வெளிப்படாத எங்கும் நிறைந்து மறைந்திருத்தல் என்ன மர்மம்? எங்கே இருந்தும் மறைந்திருந்தாலும் என்ன மர்மம்? இப்படி செய்து கொண்டு இருப்பது ஒரு ஒப்பற்ற சித்து செயல்தானா? ஆம், இதுதான் உலகமறியாத உலகுக்கு புரியாத தன்னிகர் இல்லா சித்து எனலாம். ஆனால் பரிபாகமடைந்து மேல்நிலைக்கு வந்து அருள் வாழ்வு வாழ, அங்காரம் போதம் போக, விருப்பு வெறுப்பு நீங்கவும், அன்பு அறிவு ஓங்கவும் புலன் வாழ்விலே பட்டு பட்டு தெளிய வேண்டி உள்ளதாம். இதற்கிடையிலே அருள் செயலோ அற்புத சித்துக்களாலோ துன்பத்தை அனுபவிக்காத ஒரு வாழ்க்கை தடை செய்துவிட்டால் மேல்நிலைக்கு ஏறவே முடியாது. ஆகவே தான் அருள் ஆண்டவர் மனிதனின் பரிபாகம் எதிர்நோக்கி தக்க காலத்தில் எவ்வகையிலும் திருவருள் பாலிக்க உள்ளனர். இதனால்தான் இன்றைய உலக பயங்கர சூழ்நிலையும் கூட கடவுளினுடைய பெரும் சித்து செயலால் என தெளியலாகும். துன்பமில்லா இறை இன்ப வாழ்வை நிரம்ப வேண்டுமானால் நம் உள்வளர் அருள் ஞான சித்தியோடு அத்விதமாய் ஒன்றி நின்று வாழ்வதே முறையாகும். அம்முறையே வள்ளல் கண்ட சுத்த சன்மார்க்க பெரு நெறி. வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் அவன் மகா மேவுரு ஆம் வடவரை வில்லாக்கி தடங்கை கொண்டு உள்ளார் எனலாம். மேவுரு பொன்மலை என்பது அகண்டவெளியில் என்றும் நிலைத்துள்ள கடவுள் பெரும் ஜோதியாம். இப்படி உள்ள மேன் பொன் மேவுரு எங்கே நாம் காண முடியும்? இந்த உலகில் சில இடங்களை இமயத்தில், நேபாளத்திலும், ஆடல்வாய், சூடன், நார்வே பிரதேசங்களும் மேவுருவின் கூறு இருப்பதாக கூறுவர். மேவுரு ஞாயிறு தினமும் வலம் வருவதாக புராணங்கள் கூறும். சித்தர்கள் தாம் கடவுள் ஆன்மாவை மேவுரு என்று கூறுவர். முடிந்த நிலையில், அதாவது உத்தரத்தில் உத்தர ஞானத்தில் விளங்கும் அருட்ஜோதியை மகா மேவுரு மலையாக உள்ளது உண்மையாம். உடலில் உத்தர பாகம்தான் தலையாய் கொண்டு இதில் வெளிப்பட்டு இயங்கும் அருட்ஜோதியை மேவுரு உச்சியாக கொள்வர். உயிராகிய ஞாயிறு மேரு உரு வலம் வந்து கொண்டு இருப்பதும் உண்மையே. மேற்படி மேவுரு கடவுள் வடிவாக அக அனுபவத்தில் கண்டுகொள்ளப்படுகின்றதாம். கடவுள் பொன் மேவுரு மலையே தாம் நம்மில் அகத்தே ஆன்மாவாய் விளங்கும் அருளால் உயிர் உடம்பாய் ஆகியும் திகழுகின்றதாக அறிகின்றோம். இந்த மேவுருதான் நம் உடம்பாகி உள்ளது என்பது தெளிவு. இத்தேகமே தாது அல்லது வில் என பொருள்படும். கடவுள் கருணையால் மகா மேவுருவாயிருந்த அவரே அருள் அனுபவம் நமக்கு வழங்க தத்துவாதுரு தேகமாக ஆகியுள்ளார் என்பது உண்மையாம். கடவுள் மேவுரு வில்லாக கை கொண்டுள்ளார் என்பது இத்தேகத்தை ஏற்றுள்ளோர் என்பது பொருள். மலை என்ற சொல்லின் மெய்ப்பொருள் இதுவாம். இதனை இம் கூட்டல் ஆ இல்லு கூட்டல் ஆ என பிரித்தறியாத போது மகா ஆகாசத்திலே நிறை கடவுள் பெரும் ஜோதியை மகர உயிர் மெய்யால் சுட்டுவதாகவும் அதுவே அருள் ஒளி பெரும் பதியாக நம்மில் வெளியாகி உள்ளது. லை என்னும் உயிர்மை குறிக்கின்றதை அறிவோம். இதனால் இம்மலை கடவுள் உண்மையை அறியப்படும் இடமாய் உள்ளது என தெளிவாகின்றது. இக்காரணம் கொண்டு உயர்மலையிலே தெய்வாலயம் பல சமைத்துள்ளார் சமயக்கூத்தர்கள். குமரனை குறிஞ்சியா மலைக்குரியவனாகவும் குறிஞ்சி கிழவனாக குன்றுதோடும் கொழுக்கண கூறும் மரபு ஏற்பட்டுள்ளது. மலையும் மலையும் அண்ணாமலையும் பழனி மலையும் முளரிமலையும், அதான் முளரிமலைனா பதுமகிரியா கடவுள் உண்மையை காட்ட வந்ததாகும். உள் ஒளிர் சுத்த பொன்மலையை கண்டு சுகந்த வாழ்வு பெற வேண்டுமாம் நாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். தன்னிகர் இல்லா சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் என்று சாமி வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல். நம்ம என்ன பண்ணோம்? தன்னிகர் இல்லா சித்தெல்லாம் வல்லவன் என்பதை நம் மக்கள் எப்படி நினைக்கிறாங்க, எப்படி வாழறாங்க, நான் யார், என்னுடைய அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஸ்ட்ரென்த்து வீக்னஸ், அந்த அந்த நிலை ஸ்பாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நிலையிலே ஒருவன் எப்படி இருக்கிறான்? இன்னைக்கு பார்த்தா தன்னை தான் ஒரு பெரிய மாயாவியாகவும் தான் பகவானுடைய கிருஷ்ணனுடைய அவதாரமாகவும் நானே கிருஷ்ணனாகவும் இருப்பது அகநிலையில் ஒன்றியவர்களுக்கு வரும். புற இன்பத்தில் சதா மாமிசம் சாப்பிட்டு கொண்டு மது அறிந்து கொண்டு புலனின்ப தளத்தில் பெண் பீத்தனாக இருப்பவனால் எப்படி செய்ய சாத்தியப்படும்? சாத்தியமே படாது. அவனோ நேரம் காலா தூர பர்மனுடைய யாரோ செய்த புண்ணியத்தின் காரணமாக அவனுக்கு இது மாதிரிலாம் நடக்குது. எங்கே போனாலும் கூட்டம் வருது, தானே காசு சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துக்கு வராங்களா, இந்த நிகழ்வுக்கு வரார்களா, வர்றதுக்கு முன்னாடியே அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 10,000மோ 20,000மோ மிஞ்சி போனால் 50,000மோ கூட 1 லட்சம் கூட கொடுப்பாங்க. கொடுத்து நான் வரேன், டெக்கரேஷன் பண்ணுங்க, பேனர் கட்டுங்க, எனக்கு இப்படியெல்லாம் பேசுங்க என்று சொல்லக்கூடிய அற்ப பிறவிகள். அது இல்லை, தண்ணீகரெல்லாம் சித்து எல்லாம் வல்லவன் அவன் கிடையாது. அவன் எப்படி இருக்கணுன்றதான் வள்ளல் பெருமான் சொல்கிறார். அப்போ அந்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி நம்ம அருட்பெரும்பதியின் சித்தர் கோன், சித்தர் நாதன், மகா சித்தன் என்றெல்லாம் நம்ம சித்தர்களை என்றோம். அங்காங்கே ஜீவ சமாதிகள் அடைந்து மௌன கோலத்திலே அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள் சித்தர் பெருமார்கள். அவங்க தான் தன்னிகரா இல்லா சித்தெல்லாம் வல்லவன். அப்புறம் சொல்றாரு வடதிசை சைலம் எனும் ஒரு வில்லவன். அப்ப ஏக இறைவன் எப்படி இருக்கிறான்? அங்கங்கனாதபடி பிரகாசமாக இருக்கிறான். அதை தான் நம்ம முன்னோர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக, குன்று இடக்கடத்தலெல்லாம் குமரன் இருப்பான். குமரன் மட்டுமா இருப்பான்? அவன் அப்பன் திருவண்ணாமலையாகவும் பழனி மலையில் ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய குமரனாகவும் இருக்கிறான். ஆகவே உள் ஒளியை நீங்கள் சுத்த பொன்மலையாய் கொண்டு சுகந்த வாழ்வு பெற வேணும் அப்படின்னு சொல்கிறார் வள்ளல் பெருமான். அப்போ அந்த சுத்த தேகத்தை நாம் பெறணும். அது இல்லாமல் அந்த வடதிசை செயல அதுக்கு சில ஊர் பேர்லாம் சொல்கிறார். இமயமலையில் இருக்கக்கூடிய நேபாளத்தையும், ஆல்டாய் என்ற ஒரு ஊரும், ஸ்வீடனில் நார்வே பிரதேசங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த மேவுரு மலை இருப்பதாக சொல்கிறார். அதாவது அந்த ஞாயிறு மலை தினமும் வலம் வருவதாக புராணங்கள் நம்மளும் கற்பனை கதைகள் சொல்கிறார். அதனால தான் நம்மளுடைய வள்ளல் பெருமான் உத்தர ஞான சிதம்பரம் என்பதை வடலூரில் சத்தியஞான சபையை நிறுவி பொற்சபை சிற்சபையெல்லாம் ஏற்படுத்தி அந்த உத்தரநா சிதம்பரம் வேற, இது உத்தரஞான சிதம்பரம். இன்னைக்கு அதை கூட சன்மார்க்கத்தர் போராடிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு கூட ஏதோ ஆர்ப்பாட்டம் என்று நினைக்கிற பூசத்தன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே சிவாச்சாரியர்களும் சில ஆக்கிரமிப்பாளர்களும் வள்ளல் பெருமான் அந்த பார்வதிபுரம் மக்கள் வழங்கிய நிலத்தை கைப்பற்றி இன்னைக்கு 50 ஏக்கர் கூட இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசு சர்வதேச மையம் அமைக்கணும்னு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்குது. ஐயா எதுக்கு இந்த பெருவெளியை உருவாக்கினார்? ஏன் உத்தர ஞான சிதம்பரம் என்று வடலூரை அழைக்க வேண்டும் என்ற செய்தியெல்லாம் சொல்லியிருக்கார். ஒரு பாடின பாடு, வருவார் அழைத்து வாரீர் வடலுக்கு வர திசைக்குன்றார். வருவார் எல்லாரையும் கூட்டுட்டு வந்து வட திசைக்கு கூட்டு காட்டுங்க, அங்கதான் உண்மையான நாணத்தை போதிக்குது. இப்போ அந்த காட்சி மாற்றங்கள் எல்லாத்தையும் கடந்தவர் அவர். ஆகவே வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான நிலையை நாம் உணரணும். ஆனால் மனிதர்களாக பிறந்து விட்டோம், மமதை கொண்டு அலையிறோம், திமிரு கொண்டு அலையிறோம். இதெல்லாம் திமிரு அகந்தை எல்லாம் இறை சக்திக்கு முன்னால் பஸ்மமாக போடும். பஸ்மன்னா எப்படி ஆகும்? நெருப்பாக இருந்து எல்லாம் திருநீர் அநீரமே அது மாதிரி மாறிடும். இது தெரியாத மான ஜென்மங்கள் பதறுகள் கொக்கரிக்குது, கூத்தாடுகிறது. இந்த கூத்தாடுகிற கூட்டெல்லாம் ஒரு நாள் அடங்கிவிடும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேன் எம் கோவை துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த மண்ணிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.